நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கே பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய நற்கருணை நாதர்க்கே எத்திசையும் புகழை சாற்றிடுவோம் வாருமே. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் துதியும் ஸ்தோத்திரம் நமஸ்காரமும் உண்டாக கடவதே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே. எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
கண்களை மூடியபடியே ஆண்டவருடைய கரங்களில் நாம் இருப்பதை உணர்வோம். இதோ என் கைகளில் உங்களை நான் பொறித்து வைத்திருக்கிறேன், நான் உன்னை ஒருபோதும் மறப்பதில்லை என்று சொன்ன ஆண்டவர் அவரது கரங்களுக்குள்ளே நம்மை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார். தாய் உன்னை மறக்க நேரிடினும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொன்ன ஆண்டவர். உறவுகள் நம்மை பிரிந்தாலும் ஒருபோதும் நம்மை வெறுக்காத ஆண்டவர். நாமே அவரை விட்டு விலகி ஓடி சென்றாலும் நம்மை தேடி ஓடி வருகிற ஆண்டவர். இந்த ஆண்டவருடைய பாதுகாப்பில் நாம் இருக்கிறோம் என்பதை உணர்வோம். ஆண்டவருடைய பாதுகாப்பின் நிழல் நம்மை சூழ்ந்திருப்பதை உணர்வோம். ஆண்டவருடைய வலக்கரம் நம்மை பிடித்துள்ளதை உணர்வோம். தாய்க்கு அன்பு வற்றி போகுமா? தனது பிள்ளையை அவள் மறப்பாளோ? தாய் மறந்தாலும் நான் மறவேனே, தயவுள்ள நம் கடவுள் தான் உரைத்தாரே. தாய்க்கு அன்பு வற்றி போகுமா?
தனது பிள்ளையை அவள் மறப்பாளோ? தாய் மறந்தாலும் நான் மறவேனே, தயவுள்ள நம் கடவுள் தான் உரைத்தாரே. மலைகள் நிலை பெயரினும் குன்றுகள் அசைந்தாலும் உங்கள் மீது நான் கொண்டுள்ள அன்பு ஒருபோதும் மாறாது என்று சொன்ன ஆண்டவர், அவருடைய அன்பு நம்மை சூழ்ந்து பாதுகாக்கிறது என்பதை உணர்வோம். குன்று கூட அசைந்து போகலாம், குகைகள் கூட பெயர்ந்து போகலாம். குன்று கூட அசைந்து போகலாம், குகைகள் கூட பெயர்ந்து போகலாம். அன்பு கொண்ட எந்த நெஞ்சமே அசைவதில்லை பெயர்வதில்லையே. தாய்க்கு அன்பு வற்றி போகுமா? தனது பிள்ளையை அவள் மறப்பாளோ? தாய் மறந்தாலும் நான் மறவேனே, தயவுள்ள நம் கடவுள் தான் உரைத்தாரே. தயவுள்ள நம் கடவுள். அமர்ந்து கொள்வோம். ஜெபம். ஜெபம் நம்மை ஆண்டவரிடம் இட்டுச் செல்கிறது. ஜெபம் ஆண்டவரை நமக்கு அடையாளப்படுத்துகிறது. ஜெபம்தான் நம் ஆண்டவரில் இரண்டர கலந்து கொள்வதற்கான வழியாக இருக்கிறது. ஜெபத்தை கடந்து ஒரு மனிதரும் ஆண்டவரை கண்டடைவதில்லை. ஜெபம் முழுவதும் ஆண்டவரை மையப்படுத்தியதாகவும் ஆண்டவரோடு மனிதர்களை மையப்படுத்தியதாகவும் இருக்கிறது. இனி இவர்களே, யூதர்களுக்கு மிக முக்கியமான நூல் எது? ஐ நூல் என்று சொல்வார்கள். 5 நூல்கள். எது அந்த 5 நூல்கள்? முதலிருந்து சொல்லுங்க. தொடக்க நூல், விடுதலை பயணம், தொடக்க நூல், விடுதலை பயணம், லேவியர், எண்ணிக்கை, இணைச்சட்டம். இந்த 5 நூல்கள் தான் அவர்களுக்கு மிக முக்கியமான நூல்கள். தோரா 5 என்று சொல்வார். இதில் தான் சட்டங்கள் இருக்கிறது, உலக படைப்புகள் இருக்கிறது, ஆண்டவர் அவர்களோடு இருக்கிறார் என்று சொல்வார். இனி இவர்களை இந்த 5 நூல்களை அவர்கள் மிக நுட்பமாக கடைபிடித்து வந்தார்கள். திருப்பாடல்கள் அவர்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகிற ஒன்று. அதில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் மகிழ்ச்சியின் திருப்பாடல் இருக்கிறது, துயர்மிகு திருப்பாடல் இருக்கிறது, அரசருக்காக வேண்டுதல், அரசரை காக்க வேண்டுதல், பாவத்திற்காக மன்னிப்பு வேண்டுதல், அழிவுறுகிறவர்களுடைய இரங்கற்பா என்று எல்லாமே இருக்கிறது. இனி இவர்களே இப்படியாக சொல்வார்கள், ஒருவேளை விவிலியம் சார்ந்த எல்லாமே அழிந்து போய்விட்டாலும், உலகத்தில் விவிலியம் என்ற ஒன்றே இல்லாமல் போய்விட்டது, விவிலியத்தினுடைய குறிப்புகளோ சட்டத்திட்டங்களோ அல்லது சின்ன எதுவுமே இல்லை, எல்லாம் அழிஞ்சிருச்சு, ஆனால் 150 திருப்பாடல் மட்டும் இருக்குது அப்படின்னா மறுபடியும் திருவிவிலியத்தில் எழுதிடலாம் அப்படின்னு சொல்லி. திருப்பாடல்கள் அப்படிங்கிறது வெறுமனே பாட்டு, யாராவது பாடியிருக்காரு, யாராவது புலம்பியிருக்காரு, யாராவது அழுதுருக்கிறாரு, யாராவது நன்றி சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது மட்டுமல்ல. திருப்பாடல்கள் மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறது. நீங்கள் திருப்பாடலிலே படைப்பு பற்றிய விஷயங்களை பார்க்கலாம். திருப்பாடல் 8, படைப்பில் கடவுளுடைய மாட்சி. ஆண்டவரே எம் தலைவரே, உமது படைப்பு எவ்வளவு மேன்மையாய் விளங்குகிறது. இனி இவர்களே திருப்பாடலுடைய இறைவனுடைய படைப்பு பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இறைவன் தான் படைத்தார் என்று திருப்பாடல் 19 பார்க்கிறோம். கடவுளை தேடி செல்கிற ஆலயத்தை பார்க்கிறோம். ஆலயத்தில் அடைக்கலான் குருவிகள் இருக்கிறது என்று சொல்லி திருப்பாடல் 84 பார்க்கிறோம். கடவுளுடைய மக்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை குறித்து பார்க்கிறோம். ஒருவன் ஆண்டவரோடு இணைந்திருக்கிற பொழுது அவன் பெற்றுக்கொள்கிற மாட்சி, ஆண்டவர் இல்லை என்றால் அவன் பெற்றுக்கொள்கிற வீழ்ச்சி. திருப்பாடல் 1, பேறு பெற்றவர், நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் வழியில் நடவாதவர், பாவிகளுடைய தீய வழியில் நில்லாதவர், இகழ்வாரின் குழுவில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நினைவில் கொள்வார், மகிழ்ச்சி கொள்வார். இனி இவர்களை இப்படியாக ஒரு மனிதர் ஆண்டவரோடு இணைந்திருப்பார் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொல்ல அறிவுரைகள், அழுகை, புலம்பல், மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே திருப்பாடல் இருக்கிறது. எனவே எல்லாம் அழிந்து போனாலும் திருப்பாடல் இருந்தால் போதும், நாம் மீண்டுமாக திருவிவிலியத்தை முழுவதுமாக எழுதிவிடலாம் என்று சொல்வார். அந்த அளவிற்கு திருப்பாடல் என்பது மனித வாழ்க்கையோடு கடவுள் இணைந்திருப்பதை, இரண்டர கலந்திருப்பதை நினைத்து நினைத்து பாடி துதிக்கிற ஒரு பாடல், மிகச்சிறந்த ஒரு திருப்பாடல். எனவே தான் திரு அவை எல்லா நேரத்திலும் திருப்பாடல்களை பாடச் சொல்கிறது. பவுலடிகளார் கூட என்ன சொல்கிறார்? உங்களுடைய சொற்களில் இறை புகழ் பாடல்களும் ஆவிக்குரிய பாடல்களும் இடம் பெறட்டும் என்று சொல்வாங்க. எனவே தான் நீங்கள் இந்த சீர்திருத்த சபையினரை பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்தவொடனே ஏதாவது ஒரு திருப்பாடல் 50, திருப்பாடல் 80 ஏதாவது ஒன்று சொல்லி நினைச்சுவாங்க. திருப்பாடல் உள்ள அப்படியே வாசிப்பாங்க, அப்படியே பாடுவாங்க. ஏனென்றால் திருப்பாடலே ஒரு ஜெபம் தான். இனி இவர்களே வழிபாடுகளில் பல நேரங்களில் திருப்பாடல் என்ன செய்யறதில்ல, யோசித்து கூட பார்ப்பதில்லை. திருப்பாடல் என்பது அந்த நாளினுடைய மையத்தை சொல்லித் தருகிறது, ஆண்டவரோடு இணைவதை பற்றி சொல்லித் தருகிறது. இன்றைய நாளில் வாசிக்கப்பட்ட திருப்பாடலை என்ன செய்வோம், ஒரு முறை அனைவரும் சேர்ந்து நான் சொல்ல சொல்ல நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? ஆண்டவரே, எல்லாம் சேர்ந்து, ஆண்டவரே நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். ஆண்டவரே என் முழு மனதுடன் உமக்கு நன்றி செலுத்துவேன். தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ் பணிவேன். உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன். ஏனெனில் அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் உம் வாக்கையும் மேன்மையுற செய்துள்ளீர். நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவிசாய்த்தீர். என் மனதிற்கு வலிமை அளித்தீர். உமது வலக்கையால் என்னை காப்பாற்றுகின்றீர். நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பீர். ஆண்டவரே, என்றும் உள்ளது உமது பேரன்பு. உம் கைவினை பொருளை கைவிடாதேயும். எவ்வளோ அருமையான திருப்பாடல், எவ்வளோ அருமையான மன்றாட்டு. இனி இவர்களே, திருப்பாடல்களை வாசிக்கிற பொழுது நம்ம என்ன செய்யணும், தயவு செஞ்சு யோசித்து ஒவ்வொரு வார்த்தைகளாக பார்க்கணும். ஏன்னா மற்ற நூல்கள் எல்லாம் படைப்பு எப்படி இருந்தது, ஆண்டவர் எப்படி இருந்தார் என்று யோசித்து எழுதப்பட்டது என்று சொன்னால், திருப்பாடல் உணர்வின் வெளிப்பாடு. திருப்பாடலில் என்னைக்கா வாசிச்சு பார்த்துருக்கிறீங்களா? சும்மா அதில் பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே பொல்லாரை விடாதையும் அவன் பல்லை உடையும் தாடை அப்படிலாம் இருக்கும். நம்முடைய இயல்பான உணர்வு இல்லையா? நம்முடைய இயல்பான உணர்வு. யார் மேலே கோவம் வந்துச்சுன்னா நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படியே சொல்லிடுவோம், அவனுக்கு அப்படி சொல்லுவோம். அப்படிதான் நம்முடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறதோ அந்த சிந்தனையை நான் தனியாக வைக்கல, ஆண்டவர்கிட்டே சொல்லிடுறேன். அதை பார்த்துக்கிடுமியா, எனக்கு இப்படிலாம் ஆசை, அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் பார்த்துக்கிட்டேன், நான் அதை செய்ய மாட்டேன். இனியவர்களே, தங்களுடைய உணர்வுகளை யூதர்கள் ஆண்டவரிடம் ஒப்படைத்திருந்தார்கள்.
ஆண்டவரிடம் ஒப்படைக்கிறதற்காக அவர் பாடிய பாடல்கள் தான் திருப்பாடல்கள். மிகச்சிறந்த ஜெபம். இனி இவர்களே, இந்த ஜெபத்தினால் நாம் ஆண்டவரோடு ஒப்புரவாகிறோம். இந்த ஜெபத்தின் மூலமாக ஆண்டவரோடு இணைந்திருக்கிறோம். எது ஜெபம்? எல்லாமே ஜெபம் தான். ஜெபம் என்பது உரையாடுதல். இனி இவர்களே, மோசே கடவுளிடம் பேசினார் என்று சொன்னால் உட்காந்து எப்படி மணிக்கணக்காக முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணிருப்பாரா? ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? மற்ற எல்லா இறைவாக்கினரிடம் நான் காட்சி வழியாக, கனவுகள் வழியாக நான் என்னுடைய விருப்பங்களை வெளிப்படுத்துவேன். ஆனால் மோசேயோடு முகமுகமாக உரையாடுவேன், பேசுவேன். ஆண்டவர் மோசேயோடு பேசியதுதான் ஜெபம். அதனால தான் மோசேயால் சொல்ல முடிந்தது, இந்த மக்களை நான் அழிக்கப் போகிறேன் என்று கடவுள் சொல்லுகிற பொழுது, வேண்டாம் ஆண்டவரை விட்டுருங்க, நீர் அழிச்சீங்கன்னா இந்த மக்களை ஏமாத்தி கடவுள் பாலை நிலத்துக்கு கொண்டு போய் கொன்னுட்டாருன்னு சொல்லி உங்கள் பேர் என்ன செய்வாங்க, டேமேஜ் பண்ணிடுவாங்க. ஆண்டவரே பார்த்துரும். ஜெபம். கடவுள் எப்படி தடுக்கிறார் பாருங்கள். வேண்டாம் ஆண்டவரே. ஆனால் விவிலியத்தில் நினைச்சாங்க, ரொம்ப பேரன்பு உள்ளவர், இரக்கம் உள்ளவர், ரைட் இருக்கட்டும், கடவுளை நம்ம இந்த வார்த்தையில் பயன்பட. ஆனால் மோசே இப்படி தான் சொல்லியிருப்பார். ஒரு நண்பனோடு பேசுகிற பொழுது பேசுகிறபடி நான் ஆண்டவர் அவரோடு பேசுகிறேன்னு சொன்னா கடவுள் இப்படி தான் சொல்லியிருப்பாரு. ஆண்டவர் வேண்டாம் விட்டுருங்க. அதே ஆண்டவர் தான் மோசே சொல்லுவார், நானாயே உங்களை பெத்தேன், என் தலையில எதுக்கே சுமத்தி வச்சிரு, நான் போறேன், நீர் இந்த மக்களை கூட்டி போனால் கூட்டு போறேன், இல்லை விடும், இவங்களுடைய பிரச்சனையில எனக்கு ஐயோ தாலியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கடவுள் என்ன சொல்கிறார்? வாயா போ, மறுபடியும் கூட்டிட்டு போ. இனி இவர்களே, கடவுளுக்கு ஒரு முறை முடியல, வேண்டாம் இந்த மக்களே எனக்கு வேண்டாம், நீயும் வேண்டாம், நான் பாட்டில் போறேன், நீங்களா போங்க, நீங்களா ஆசைப்படுறீங்க, நீங்களா பொற்கன்றுகளை வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும் சொல்றீங்க, போங்க புது நாட்டுக்கு போங்க என்று சொல்லுகிற பொழுது மோசே சொல்றா, அதெல்லாம் முடியாது, நீ வந்தா நான் போறேன். ஆண்டவரே நீர் எங்களோடு வரவில்லை என்று சொன்னால் எங்களை போக விடாதையும் என்று சொல்கிறார். ஒரு நண்பன் அப்படித்தானே, ஏ கோவத்தில் நான் வரமாட்டேன்னு சொன்னா, ஏ வாடி நான் சும்மா சீனை போடாத கிளம்பு அப்படித்தானே சொல்லுவோம், அப்படித்தானே. இப்போ உன்னை முழந்தாள் படிக்கிட்டு நண்பரே நான் உனக்கு என்ன தவறு செய்தேன் என்று சொல், அப்படிலாம் கிடையாது, சும்மா சீனை போடாத வா, அப்படியே நண்பன் நான் சாவ போகிறேன், அப்படியா சரி சரி ஜோக்கு முடிச்சுக்கிறவா அப்படிதான் சொல்லுவோம்ல. நண்பனோடு பேசுகிற பொழுது என்று சொன்னால் ரொம்ப இயல்பாக உரையாடுதல். அவன் செய்யறது நமக்கு பிடிக்கல சடார்னு அடிச்சிருவான். கூட்டத்தில் இருக்கமா தனியாக இருக்கமானா கிடையாது, கெட்ட வார்த்தையில போட்டு கூட திட்டி விடுவோம். ஏனென்றால் அது அவர்களுடைய உரையாடல், அது அவர்களுடைய ஜெபம். இனி இவர்களை ஆண்டவரோடு இத்தகைய உரையாடலை ஒருவர் கொண்டிருக்க முடியும் என்று சொன்னால், ஆண்டவரோடு இந்த அளவிற்கு ஒருவர் இணக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த உரையாடல், அந்த ஜெபம் மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. ஆண்டவரோடு இப்படிப்பட்ட உரையாடலை உறவாடலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று என்பதற்காகத்தான் தவக்காலத்தில் இந்த ஜெபத்தை மிக முக்கியமானதாக அவர்கள் சொல்கிறார்கள். ஜெபியுங்கள். ஜெபிக்கிற பொழுதுதான் ஒருவருக்கு ஆண்டவரோடு இணக்கமாக இருக்கிறோம் என்கிற உணர்வு வெளிப்படும். ஆண்டவரோடு நான் இணைந்திருப்பதை நினைத்து மகிழ்கிற ஒரு நிலைமைதான் தவம்.
அந்த ஒரு நிலையில் நான் கடவுளாக இருக்கிறேன், கடவுள் என்னில் இருக்கிறார், எனக்கும் ஆண்டவருக்குமான ஒரு இணக்கம் மிக அருமையானது. ஆண்டவர் எவ்வளவு இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். அதுதான் தவம். ஆண்டவரோடு இணைந்திருப்பதை நினைத்து மகிழ்கிறது. இனியவர்களே, பேதுரு தனது முதல் திருமுகம் 2ஆம் அதிகாரத்தில் சொல்வார், நீங்கள் ஆண்டவர் எவ்வளவு இனியவர் என்று சுவைத்திருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உள்ளத்துல கபடம் இருக்கக்கூடாது, வஞ்சகமற்ற பாலை அருந்தியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? தங்களிடம் இருப்பதையும் இன்னொருவருக்கு கொடுப்பதற்கு ஆசைப்படுவார், தானம். எனவே இந்த மூன்று பண்புகளுக்கும் அடிப்படையாக இருப்பது ஜெபம். நான் ஆண்டவரோடு இந்த உரையாடலை வைத்தால் மட்டும்தான் ஆண்டவரோடு இரண்டர கலந்திருக்கிற அந்த உணர்வில் நான் மகிழ முடியும். நான் எப்பொழுது ஆண்டவரோடு கலந்திருப்பதை உணர்கிறேனோ, அதில் மகிழ்கிறேனோ, அப்பொழுது நான் என்னையே இன்னொருவருக்கு கொடுப்பதற்கு தயாராகி விடுவேன். தவ காலத்தில் நாம் மிகவும் முக்கியமாக செய்ய வேண்டியது நம்முடைய பாதுகாவலர் இதை செய்தார். அதனால தான் எல்லா சூழ்நிலையிலும், மழையா வெயிலா கடும் குளிர்காலத்திலும் கூட அவர் 7 முறை ஆலயத்திற்கு சென்று ஜெபிக்கிறார். எப்படி டைம் டேபிள் போட்டிருப்பான்னு தெரியல. காலைல எழுந்திரிச்சோடனே வந்துடுவார் போல, அப்படிதானா? ஏன்னா அப்படி குறுமடத்தில் இருக்கிறவர் அதுக்குன்னு ஒரு டைம் டேபிளாக இருக்கும். வேலை செய்வது, படிப்பதற்கு அப்படின்ட்டு ஒவ்வொரு நேரம் இருக்கும். 7 முறை நான் அப்படி எப்படி வச்சிருப்பேன்? காலைல எந்திரிச்சிருந்து நைட்டு வரைக்கும் ஏதாவது ஒரு நேரம் கடவுளை பார்க்கறதுல மனம் தளரவே இல்லை. இனி இவர்களை அதனால தான் அவர் புனிதராக இருக்கிறார். அதனால தான் ஆண்டவர் கலந்து இருக்கிறார். இனி இவர்களை இப்படிப்பட்ட ஒரு மனநிலைக்குள், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள் நாம் செல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஜெபித்து பாருங்கள், ஜெப உணர்வில் இருந்து பாருங்கள். அது ஒரு அலாதையான ஒரு உணர்வு, அது ஒரு அற்புதமான உணர்வு. நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்கக்கூடிய ஒரு உணர்வை பெற்றுக்கொள்வீர்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது இறைவேண்டல் செய்யுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். இதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரு உணர்வாக இருக்கும். முழந்தாள் படியிடுவோம். ஜெபத்தின் வல்லமையை உணர்த்துமையா, ஜெப ஆவி என் உள்ளே பொழியுமையா. ஜெபத்தின் வல்லமையை உணர்த்துமையா, ஜெப ஆவி என் உள்ளே பொழியுமையா. சிந்தனை சொல் செயல் அனைத்தையுமே ஜெபமாக மாற்றிட அருள் தாருமே. சிந்தனை சொல் செயல் அனைத்தையுமே ஜெபமாக மாற்றிட அருள் தாருமே. ஜெபத்தின் வல்லமையை உணர்த்துமையா, ஜெப ஆவியின் உள்ளே பொழியுமையா. ஆண்டவரே, உமது முன்பாக முழங்கால் படியிட்டுக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை நீர் கனிவோடு கண்ணோக்குவீராக. ஆண்டவரே, ஜெபம் என்பதை எங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக மட்டும் என்று நாங்கள் கருதிய காலத்திற்காக மனம் வருந்துகிறோம். ஜெபம் உமோடு நாங்கள் உரையாடுவதற்கும், உம்முடைய குரலை கேட்பதற்கும், உம்மோடு பேசுவதற்கும், சண்டையிடுவதற்கும், சமாதானமாவதற்கும் ஆண்டவரே அவற்றை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள உதவி செய்தருளும். ஆண்டவரே, எங்களுடைய மனதில் இருப்பதை நீர் அறியவும், உமது மனதில் இருப்பதை நாங்கள் கண்டுகொள்ளவும் ஜெபத்தை நாங்கள் பயன்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். குறிப்பாக இந்த தவ காலத்திலே ஜெபத்தை நாங்கள் மிக நுட்பமாக, மிக இன்பமாக, மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாக கண்டுகொள்ளவும், அதன் மூலமாக உம்மோடு இணைந்திருக்கிற அந்த மாபெரும் உணர்வை நாங்கள் சுவைத்துக் கொள்வதற்கும் உதவி செய்வீராக. ஆண்டவரே, எங்களை உமது பாதத்தில் முழுமையாக அர்ப்பணிக்கிறோம். உம்மிடமே நாங்கள் சரணாகதி ஆகிறோம். ஆண்டவரே, உம்மோடு எங்களை சேர்த்து கொள்ளும், உம்மோடு எங்களை பிணைத்து கொள்ளும், உம்மோடு உமது அன்பில் எங்களை கட்டியருளும். ஆண்டவரே, எங்களுடைய எல்லா ஜெபங்களும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். அதே வார்த்தையை உணர்ந்து மகிழ்ந்து நாங்கள் அனைவரும் இணைந்து சொல்கிற இந்த ஜெபத்தை நீர் ஏற்றுக்கொள்வீராக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
மாண்புயர் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய
ஆவி
ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திரு அருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
கிறிஸ்து ராஜபுரத்தின் பாதுகாவலான பெர்க்மான்ஸ் அருளப்பரே, அருள் தருவீர் தினம் எமக்கே. கிறிஸ்து ராஜபுரத்தின் பாதுகாவலான பெர்க்மான்ஸ் அருளப்பரே, அருள் தருவீர் தினம் எமக்கே. பங்கின் இறை மக்கள் யாவரையும் பாங்குடன் காத்திடும் காவலரே. பங்கின் இறை மக்கள் யாவரையும் பாங்குடன் காத்திடும் காவலரே. தேடிடும் மாந்தர்கள் நலன்களையே, தேடிடும் மாந்தர்கள் நலன்களையே தேவனின் திருப்பதம் சேர்த்திடுவீர். கிறிஸ்து ராஜபுரத்தின் பாதுகாவலான பெர்க்மான்ஸ் அருளப்பரே, அருள் தருவீர் தினம் எமக்கே.